வணக்கம் நண்பர்களே, உங்கள் Prakash Talks. இப்போ எங்கே வந்திருக்கோம்னா பனமலைப்பேட்டை செஞ்சியிலேருந்து விழுப்புரம் போகிற ரோட்டில் 19 கிலோமீட்டரில் இந்த ஊர் பனமலைப்பேட்டை சிவன் ஆலயம் வர மலை மேலே இருக்கிற கோயில். ஆக்சுவலாக மாட்டு பொங்கல்னு நாங்கள் கிளம்புனோம். 16ஆம் தேதி ஜனவரி கிளம்புனோம் 2024. ஒரு நாள் ட்ரிப்பு. செஞ்சியில் பார்த்தா சிங்காவரம், மேலச்சேரி திரௌபதி அம்மன் கோயில், பச்சையம்மன் கோயில், அப்புறமா வந்து ராணிக்கோட்டைக்கு பின்னாடி இருக்கிற வெங்கட்ராமண கோயில், இது எல்லாம் பார்த்துட்டு நம்ம சென்னைக்கு போகிற வழியில செஞ்சிலேருந்து ரைடு கட்டினா 19 கிலோமீட்டரில் இந்த பனமலைப்பேட்டை சிவன் கோயில். இது ஒரு 2000 வருஷம் பழமையான கோயில். பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக அற்புதமாக இருக்கும். அது ரெண்டு வழி இருக்குது. இந்த சைடு வழியாக இப்போ லெஃப்ட் சைடு வழியாக போனால் வனதுர்க்கை அம்மன் இருக்குது. அதை வணங்கிட்டு நேராக சிவன் ஆலயத்துக்கு போகலாம். சூப்பராக இருக்குது, அட்டகாசமான கோயில். கண்டிப்பாக இந்த பனமலைப்பேட்டை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கோயில். மேலே வந்து நாலு சிவலிங்கங்கள் இருக்குது ஒரே கோவிலில். ஏறத்துக்குலாம் ஈஸியாக தான் இருக்கும். சுற்றி வயல்வெளி, இயற்கை சூழ்ந்த இடத்துல தான் இருக்குது. இப்போ இறங்கி வராங்க பார்த்தீங்கன்னா, இது மேலேயே போனீங்கன்னா வனதுர்க்கை அம்மனை பார்த்துட்டு அப்படியே வந்து அந்த சைடு கோயில் சிவன் கோயிலை பார்த்துடலாம். அதனால் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு ஒரு வாட்டியாச்சும் வண்டி பாருங்கள். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டியாச்சும் பார்க்க வேண்டிய கோயில். இந்த ஒரு இதான் வனதுர்கை சுரங்கப்பாதை மாதிரி போவோம். இதான் வனதுர்க்கை அம்மன். இதை பார்த்துட்டு வெளில வந்து அப்படியே சிவன் கோயிலுக்கு போகலாம். நம்ம வனதுர்க்கை அம்மனை பார்த்துட்டு இப்படி ரைட்டு கட் பண்ணோமா, இதுதான் இப்போ சிவனை தரிசிக்க மேலே போகிற இடம். மேலெலாம் அந்தளவுக்கு கஷ்டமாக இருக்காது. ஆக்சுவலாக ரியலாக மேலே ஏறும்போது ரொம்ப ரொம்ப மூச்சு வாங்குச்சு. அதை நான் அந்த சவுண்டை எடிட் பண்ணி இப்போ தனியாக பேக்ரவுண்ட் பேசி தான் அதை எடுக்கிறேன். நான் அதான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஆனால் இது அந்தளவுக்கு கஷ்டமாலாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். நாங்கள் எல்லா இடமும் மேலே ட்ரெக்கிங், இந்த கோயிலுக்கு முன்னாடி நிறைய ட்ரெக்கிங் போனதால் கொஞ்சம் மூச்சு வாங்கின மாதிரி இருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. மற்றபடி இது இப்போ பேக்ரவுண்ட் வேறு பேசி தான் எடுக்கிறேன். ஆனால் ஈஸியாக தான் இருக்கும். அதனால ஒரு பெரிய கஷ்டம்லாம் ஒன்றும் இருக்காது. சொல்கிற அளவுக்கு ஈஸியாக ஏறலாம். நீங்கள் மேலே போனீங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இருக்கும். லொக்கேஷனாக மேலே சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக விவசாய இடமா தான் இருக்கும் டாப்பில். கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் இந்த கோயிலோட டிஸ்கிரிப்ஷனை இந்த லொக்கேஷன் கீழே கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து நீங்கள் கரெக்டாக லொக்கேஷனை தட்டினா போதும், இந்த கோயிலுக்கு கூட்டின்னு வந்து விட்டுரும். அதனால் பிரச்சனையே கிடையாது. ஈஸியாக வரலாம், ஈஸியாக வரலாம். வயசானவங்க கூட அழகாக வரலாம். ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. பாருங்கள், ஃபுல்லாக எவ்வளோ இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும் இடம். ஃபோட்டோ ஷூட்லாம் சூப்பராக கண்டிப்பாக வந்து பாருங்கள். இது பார்த்திங்கன்னா கோயிலோட இப்போ டாப்பில் வந்திருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்டில் இருக்கிறோன்றது தெரியும். எல்லாம் அடுத்து நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற மலை எல்லாமே தெரியும். இப்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருங்கல் தான். இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருங்கல்ல தான் இருக்கும். இப்போ நான் போகும்போது பாட்டு பாடிருந்து ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு. அதனால தான் சரி வேறு வாய்ஸ் கொடுத்து தனியாக பேசுகிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கருங்கல் தூணாக தாங்க இருக்கும். அதை வச்செல்லாம் நமக்கு தெரியும் இதெல்லாம் எவ்வளோ வருஷம்னு தெரியும். அது கிட்டத்தட்ட இதெல்லாம் 1800 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும். ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே எவ்வளோ கருங்கல் தூணில் எப்படி செதுக்கி கட்டியிருக்காங்க பாருங்கள். ஒன்று ஒன்றும் நம்ம பார்த்து பார்த்து ரசிச்சோன்னா அந்த அளவுக்கு இருக்கும். இது பார்க்க வேண்டியது. அதே மாதிரி பாருங்கள், அது அங்கே ஒரு லிங்கம் தெரியுதுங்களா?
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக கருங்கல், அந்த சைடு நந்தி சிலை. அடுத்தது இது பாருங்க, இங்கே ஒரு சாமி சிலை. இந்த பாருங்க, இங்கே ஒரு சாமி சிலை, 3 முகம் கொண்ட சாமி சிலை. அடுத்தது இது பாருங்க, இங்கே ஒரு சாமி சிலை. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இங்கே பார்க்குறதுக்கு. இந்த பாருங்க, இங்கே ஒரு லிங்கம், இங்கே ஒரு லிங்கம் இருக்குது. அது கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இதை பாருங்க, இங்கே ஒரு லிங்கம் இருக்குது. மொத்தம் 3 லிங்கம் பார்த்துருக்கேன் இது வரைக்கும். அங்கே ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில், ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ லிங்கம் காமிச்சிருப்பேன். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் மகாபலிபுரத்துலேருந்து மகாபலிபுரம் வியூ மாதிரி தெரியும் கொஞ்சம் எட்ட இருந்து பார்த்தீங்கன்னா. மேலே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய இடத்துல ஃபுல்லாக கருங்கல், சும்மா டாப் வியூலாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் மகாபலிபுரத்தில் நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரியும், அதுக்கு ஈக்குவலாக இருக்குங்க. இதுக்கு மகாபலிபுரம் ஈக்குவல் மாதிரியே இருக்கும் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா. இங்கே பாருங்கள், அதுக்கு மேலே பாருங்கள், டாப்பில் எவ்வளோ தண்ணி பச்சை பசேல்னு இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். சுற்றி விவசாய இடம் தான், ஃபுல்லி விவசாய இடம்னு பாருங்கள். அங்கே ஒரு ஏரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு இந்த வியூ பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம் சிற்பம் மாதிரி இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது. கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம இவ்வளோ நாள் இதை பார்க்காத, இவ்வளோ வருஷம் இது மாதிரிலாம் ஒரு பல்லவர் காலத்து கோயிலை பார்க்காத விட்டுட்டோமே நமக்கு யோசிக்க வைக்கிற அளவு இருக்குது. ஆனால் எவ்வளோ வாட்டி திருவண்ணாமலை போய் இந்த மாதிரி கோயிலெலாம் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கிறேன். இந்த இடத்தோட டிஸ்கிரிப்ஷன் லொக்கேஷன் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஒரு வாட்டி வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.